அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது மாசி மாதத்திற்கான கோச்சார பலன்கள். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது, என்ன மாதிரியான வழிபாடு இந்த மாசி மாதத்தில் பண்ணால் சிறப்புகளையும் மேன்மைகளும் கொடுக்கும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். அதாவது ஜென்ரலாகவே தாயுள்ளம் கொண்டவங்க இந்த கடகராசிக்காரங்க. அது ஏன்னா ஈர உள்ளம் அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். இந்த கருணை மிக்க கடகராசிக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் நிறைய விதமாக சொன்னாலும் இந்த கடகராசிக்காரங்களுக்குள்ள நிறைய மர்மங்களும் நிறைய ரகசியங்களும் இருக்கக்கூடிய ஒரு ராசி தான் இந்த கடகராசிக்காரங்க. அதே மாதிரி ஏன்னா ஒரு அம்மாவுக்கு தெரியும் தன்னுடைய பிள்ளை எப்படி அப்படின்றது, அதே மாதிரி தான் தான் எப்படின்றது தன்னுடைய மனசாட்சிக்கு தெரியுன்றது வந்து இந்த கடகராசிக்காரங்க வந்து ரொம்பவே ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு கா ராசிக்காரங்க. அதே மாதிரி எல்லாருடைய ஆதரவையும் பெறக்கூடியவங்க இந்த கடகராசிக்காரங்க. எல்லார் இடத்துலையுமே வந்து ஒரு நட்பு பாராட்டணும், எல்லாருமே சமமாக பார்க்கணும், நம்மளை மாதிரி தானே அவங்களும் அப்படின்ட்டு அந்த சமதிருஷ்டி அப்படின்றது இருக்கக்கூடிய ஒரு ராசிக்காரங்க தான் இந்த கடகராசிக்காரங்க. இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயம் வந்து ஒரு ஏற்றமிகு மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்னதான் அஷ்டம சனி நடந்துட்டு இருந்தாலும் சில விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கிறது தான் நல்லது. அஷ்டம சனி என்றபோது நீங்கள் வந்து இந்த சில விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்கணும். குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு வந்து கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையுமே சரி, அதேமாதிரி பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையுமே வந்து நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறதுனால உங்களுக்கு பெருவாரியான நஷ்டத்தை வந்து நீங்கள் தவிர்த்துக்கலாம். இது வந்து உங்களுடைய சமயோஜித புத்தி அப்படின்றது வந்து நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல லாபங்கள் கிடைக்கும் அஷ்டம சனியாக இருந்தாலுமே. ஆனாலும் பரவாயில்ல, இத்தனை மாதம் இருந்து வந்த பிரச்சனைகள் வந்து இப்போ படிப்படியாக குறையக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. ஆனால் குடும்பத்தில் வந்து ரொம்ப மன அழுத்தமும் ரொம்ப வார்த்தைகளை வீசக்கூடிய ஒரு சூழ்நிலை நில நிலவுனாலும் நீங்கள் அதெல்லாமே தாக்கு பிடிச்சி சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து உங்களுக்கு இயற்கையிலேயே இருக்கிறதுனால நீங்கள் அதை பற்றி கவலையே பட தேவையில்ல. குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் சண்டையாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் ஒயாத ஒருத்தரை ஒருத்தர் மாற்றி சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து அந்த பிரச்சனைகள் வந்து குறைவாக காணப்படும். அதே மாதிரி உங்களுடைய ரா ராசிக்கு ஏழில் வந்து உங்களுடைய பா பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதி, அதே மாதிரி பூர்வ புண்ணியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செவ்வாய் பகவான் வந்து உச்சமாயிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால பல நல்ல பலன்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தால் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே வந்து இப்போ நடப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதத்தில் நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அன்னதானம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் வியாபாரம் உத்தியோகம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய வியாபார உத்தியோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கடந்த மாதங்களை விட இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ராசிநாதனுமே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல அமைப்பில் சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு கிரகம் தான். ஏன்னா எல்லா ஒரு மாதத்துலேயே ஒரு மாதம் முடிகிறதுக்குள்ளேயே எல்லா வீட்டுக்கும் போயிட்டு வரக்கூடிய ஒரு கிரகம் வந்து உங்களுடைய ராசிநாதனான சந்திர பகவான். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு நாளில் ஒரு ராசி மண்டலத்தை மொத்தத்தையுமே சுற்றிட்டு உங்கள் வீட்டுக்கு வந்துடுவார் உங்கள் ராசியிலேருந்து எடுக்கும்போது. அப்படி பார்க்கும்போது அந்த எல்லா வீட்டுக்கும் போகக்கூடிய இந்த சந்திரன், அதாவது மற்ற கிரகமெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டரை வருஷம், ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், நாற்பத்தஞ்சு நாள், ஒரு மாதம் இந்த மாதிரி கணக்கில் சுற்றினா இந்த சந்திரன் மட்டும் ரெண்டரை நாளில் சுற்றிட்டு வந்துடுவார் ஒரு வீட்டை. ஸோ அந்த மாதிரி வேகமாக செயல்படக்கூடிய ஒரு கிரகம், காற்றை விட வேகமானது மனம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மனோகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கிரகமே வந்து உங்களுக்கு வந்து ராசிநாதனாக வரக்கூடிய ஒரு கிரகம் தான் சந்திரன். ஸோ இந்த சந்திரனோட, அதாவது மனம் காற்றை விட வேகமானது, காற்று கூட கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும், மனம் அதை விட வேகமாக பயணிக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அளவுக்கு ஒரு வேகனம் வேகமான சிந்தனை இருக்கக்கூடிய அந்த கடகராசிக்காரங்களுக்கு வியாபாரத்தில் உத்தியோகத்தில் வந்து இப்போ வந்து ஒரு நல்ல முன்னேற்றமான தொழில் வளர்ச்சி அப்படின்றது ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ சால்வ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதேமாதிரி பூர்வீக சொத்து, பங்காளிகள், இந்த ப பங்கு வழக்குகள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை நில நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஆனால் நீங்கள் வார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் பேசுகின்ற வார்த்தையில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா உங்கள் வாயிலிருந்து பிடுங்கி உங்களுக்கே வந்து இது பண்ண சூழ்ச்சி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இது இருக்குது. ஏன்னா நம்ம கொஞ்சம் மேலே வர்றோம் அப்படின்னும் போது நம்மளை பிடிச்சி இழுக்கலாம்னு தான் பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நீங்கள் எவ்வளோ எச்சரிக்கையாக இருக்க முடியுமோ அவ்வளோ எச்சரிக்கையுடனும் நிதானத்துடனும் சாமர்த்தியமாகவும் செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமையும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுக்கு பொருளாதார விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றமான பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே நீங்கி ஒரு அமைதியான சூழ்நிலை நிலவக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் இருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா புதுசாக வேலை செய்கிறவங்க, திடீரென்ட்டு வேலை பறி போனவங்க, அந்த கடகராசிக்காரங்களுக்கு திடீரென்ட்டு கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி வேலை பறி போயிட்டுருக்கும், என்ன ரீசன்னே தெரியாது, ஆனால் வேலை போயிட்டுருக்கோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ வந்து முன்னமே இருந்ததை விட ஒரு சிறப்பான வேலை கிடைக்கும். ஆனால் வேலை பளு கொஞ்சம் கூட இருக்கும். அதனால் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுடைய லைஃப்ன்றது நெக்ஸ்ட் லெவலை நோக்கி போகும். மேலும் பெரும்பாலுமான கடகராசிக்காரங்களுக்கு திருமண வரன் அப்படின்றது சாதகமாக முடியக்கூடிய ஒரு காலகட்டமாகவும், அதே மாதிரி திருமணம் ஆகி பிரச்சனைகள் இருக்கக்கூடிய க கடகராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து அது அந்த பிரச்சனைகளுக்கான ஒரு தீர்வு, அதாவது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இப்போ உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே, அதாவது இந்த இப்போ எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க, அதாவது ஆசிரியர்களாக இருக்கட்டும், பேராசிரியர்களாக இருக்கட்டும், ப்ரொஃபஸர்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, இந்த ப படிப்பு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு நல்ல ஏற்றமான காலம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களுமே வந்து நல்ல ஒரு சாதகமான காலகட்டங்கள் இருக்குது. ஆனால் அஷ்டம சனியாக இருந்தாலும் அந்த பாதிப்புகள் அப்படின்றது அந்த அளவுக்கு உங்களுக்கு இம்பேக்ட் கொடுக்காம இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஜனன கால தசாபுக்தி அப்படின்னு எடுக்கும்பொழுது நிச்சயம் ஒரு சிறப்பான தசாபுக்தியாக இருக்கும்பொழுது, யோக தசாபுக்தியாக இருக்கும்பொழுது இந்த அஷ்டம சனியோட பாதிப்பும் தீவிரமும் அந்த அளவுக்கு இருப்பதில்லை அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மகாமகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அன்னதானம் செய்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எந்த தெய்வத்தை வழிபாடு செஞ்சுக்கிட்டு வரலாம் இந்த மாசி மாதத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆஞ்சநேயர் அப்புறம் விநாயகர், இந்த ரெண்டு தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்கிறதுனால, அதாவது முதல்ல விநாயகரையும் கடைசியில் ஆஞ்சநேயரும் பாடுவாங்க பஜனை சம்பிரதாயத்தில். அப்படி இருக்கிற அந்த விநாயகரும் ஆஞ்சநேயரும் நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். முடிஞ்ச பிள்ளையாருக்கு வந்து அருகம்புல் சாற்றி ஒரு அர்ச்சனை செய்கிறதுனால உங்கள் காரியங்களுக்கு ஏற்படக்கூடிய விக்னங்கள், தடைகள், தாமதங்கள் எல்லாமே வந்து அந்த விநாயகருடைய அருளால் வந்து சீக்கிரமே நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் அனுமார வழிபாடு செய்கிறதுனால உங்களுடைய எதிரிகளின் சூழ்ச்சியை வந்து நீங்கள் ஈஸியாக வெல்லக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த அனுமாருடைய அருள் வந்து உங்களுக்கு வழி சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக மொத்தம் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல நல்ல பலன்கள், நல்ல ஒரு அனுபவமிக்க பலன்கள் அப்படின்னு சொல்லலாம். யார் யார் எப்படி அப்படின்னு சொல்ல தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாசி மாதம் அமையும் அப்படின்னு சொல்லலாம்.